வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ஜெர்மனியின் அனைத்து எல்லைகளிலும் கடவுச்சீட்டு கட்டுப்பாடுகள் ஆரம்பம். நாங்கள் நாய்களையும் பூனைகளையும் உண்பதில்லை. ட்ரம்புக்கு german வெளியுறவு அமைச்சகம் பதிலடி. ஈபிள் கோபுரத்தில் ஒலிம்பிக் வளையங்கள். நீதிமன்றம் செல்லும் ஈபிளின் குடும்பத்தினர். புலம் பெயர்தலுக்கு தடை விதிக்கும் திட்டம். சுவிஸ் மக்கள் கருத்து. சுவிஸில் அறிமுகம் செய்யப்பட்ட சூப்பர் கம்ப்யூட்டர். புலம் பெயர்தலை கட்டுப்படுத்துவதற்காக ஜெர்மனியின் அனைத்து எல்லைகளிலும் கடவுச்சீட்டு கட்டுப்பாடுகளை நீடிப்பது என அந்நாடு முடிவு செய்துள்ள நிலையில் நேற்று முதல் கட்டுப்பாடுகள் அமுலுக்கு வந்துள்ளன. இதுவரை ஜெர்மனியின் கிழக்கு மற்றும் தெற்கு நில எல்லைகளில் மட்டும் பாதுகாப்பு பரிசோதனைகள் நடத்தப்பட்டு வந்த நிலையில் ஜெர்மனியின் அனைத்து எல்லைகளிலும் கடவுச்சீட்டு கட்டுப்பாடுகளை நீடிக்க இருப்பதாக german உள்துறை அமைச்சரான நான்சி தெரிவித்திருந்தார். ஜெர்மனியில் ஏற்கனவே புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவது தொடர்பில் விவாதங்கள் அதிகரித்து வரும் நிலையில் விசா இல்லாமல் ஜெர்மனுக்குள் நுழையும் மக்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்திருந்தார். அதன்படி குறைந்தபட்சம் அடுத்த ஆறு மாதங்களுக்கு ஜெர்மனியின் வடக்கு மற்றும் மேற்கு எல்லைகள் வழியாக ஜெர்மனுக்குள் நுழைவோரும் சோதனைக்குட்படுத்தப்பட இருக்கின்றார்கள். Germany, Denmark, Netherlands, Belgium, Luxembourg, France, Switzerland, Australia, check குடியரசு மற்றும் போலந்து ஆகிய நாடுகளுடனான தனது எல்லையை பகிர்ந்து கொள்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர்ந்தோர் நாய்களையும் பூனைகளையும் உண்பதாக அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் விமர்சித்த விவகாரம் german வரை எதிரொலித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸுடனான விவாதத்தின் போது கைட்டி நாட்டு புலம்பெயர்ந்தோர் அமெரிக்காவின் ஒகாயோ என்னும் இடத்திலுள்ள வீடுகளில் இருந்து பூனைகளையும் நாய்களையும் உணவுக்காக திருடுவதற்காக கூறியிருந்தார் ட்ரம்ப். அத்துடன் ஜெர்மனி புதை படிவ எரிபொருட்களை கைவிட முயன்று தோற்றுவிட்டதாகவும் கூறியிருந்தார். ட்ரம்ப் பின் கருத்துக்கு பதிலளித்துள்ள german வெளியுறவு அமைச்சகம், ஜெர்மனியின் ஆற்றல் அமைப்பு முழுமையாக செயல்படும் நிலையில் உள்ளது. நாங்கள் நிலக்கரி மற்றும் அணுமின் நிலையங்களை மூடி வருகின்றோம். இரண்டாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வாக்கில் நிலக்கரி மின்னாற்றல் முற்றிலும் முடிவுக்கு வந்துவிடும் என்றும் german வெளியுறவு அமைச்சகம் சமூக ஊடகமான எக்ஸிஸ் தெரிவித்துள்ளது. கடைசியாக நாங்களும் நாய்களையும் பூனைகளையும் உண்பதில்லை என்றும் வேடிக்கையாக ட்ரம்புக்கு பதிலளித்துள்ள german வெளியுறவு அமைச்சகம்.
france தலைநகர் பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்றதை தொடர்ந்து பாரிஸில் அடையாளமாக திகழும் ஈபிள் கோபுரத்தில் ஒலிம்பிக் வளையங்கள் பொருத்தப்பட்டன. ஆனால் அது தொடர்பில் ஈபிள் கோபுரத்தை வடிவமைத்தவரின் குடும்பத்தினர் நீதிமன்றம் செல்ல முடிவு செய்துள்ளனர். france தலைநகர் பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறுவதை தொடர்ந்து பாரிஸின் அடையாளமாக திகழும் ஈபிள் கோபுரத்தில் ஒலிம்பிக் போட்டிகளின் அடையாளமான ஒலிம்பிக் வளையங்கள் பொருத்தப்பட்டன. பாரிஸ் நகரபிதா அடுத்த ஒலிம்பிக் லாஸ் ஏஞ்சல் துவங்கும் வரை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை அந்த வளையங்களை ஈபிள் கோபுரத்திலேயே பொருத்தி இருக்க முடிவு செய்துள்ளார். ஆனால் ஈபிள் கோபுரத்தை வடிவமைத்தவரின் குடும்பத்தினர் ஒலிம்பிக் வளையங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை ஈபிள் கோபுரத்தில் பொருத்தி வைத்திருக்க எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். ஒலிம்பிக் போட்டிகள் நடத்தப்பட்ட இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதி வரை மட்டுமே இந்த வளையங்களை பொருத்தி வைத்திருக்கலாம், அதற்கு மேல் அவற்றை அகற்றிவிட வேண்டும் என அவர்கள் கோரியுள்ளார்கள். புலம் பெயர்ந்தோரால் சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை பத்து மில்லியனை எட்டிவிடுமோ என்பது குறித்து பொதுமக்களில் மூன்றில் இரண்டு மக்கள் கவலைதான். ஆனால் அதற்காக புலம்பெயர்தலை தடை செய்யும் திட்டத்தை அவர்கள் ஆதரிக்கின்றார்களா, புலம்பெயர்தலை தடை செய்யும் திட்டத்தை அவர்கள் ஆதரிக்கிறார்களா என்பதை கண்டறிவதற்காக லெரிட்ஸ் ஃபவுண்டேஷன் என்னும் அமைப்பில் சுவிஸ் மக்களிடையே ஆய்வொன்றை மேற்கொண்டது. ஆய்வின் முடிவுகள் சுவிஸ் மக்களில் அறுபத்தி ஒரு சதவீதம் பேர் புலம்பெயர்தலை தடை செய்யும் திட்டத்தை நிராகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதே நேரத்தில் அறுபத்தி ஐந்து சதவீதம் பேர் தகுதி படைத்தவர்கள் மற்றும் மொழித்திறன் கொண்டவர்கள் மட்டுமே புலம்பெயர அனுமதிக்கும் வகையில் கட்டுப்பாடுகள் தேவை என்றும் கூறியுள்ளார்கள். சுவிட்சர்லாந்தில் அதிநவீன புதிய சூப்பர் கம்ப்யூட்டர் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பொருளாதார அமைச்சர் இந்த புதிய சூப்பர் கம்ப்யூட்டரை அதிகாரப்பூர்வமாக அறிமுகம் செய்து வைத்துள்ளார். தேசிய சூப்பர் கம்ப்யூட்டிங் நிலையத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இந்த புதிய சூப்பர் கம்ப்யூட்டருக்கு ஆப்பிள்ஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த சூப்பர் கம்ப்யூட்டர்களில் ஒன்று என தெரிவிக்கப்படுகின்றது. சாதாரண லேப்டாப் ஒன்றினால் நாற்பது ஆண்டுகள் செய்யக்கூடிய கணக்கீடுகளை இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் ஒரே நாளில் செய்யும் என தெரிவிக்கப்படுகிறது. உலகின் சக்தி வாய்ந்த திறன் கொண்ட சூப்பர் கம்ப்யூட்டரின் வரிசையில் இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் ஆறாம் இடத்தை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. காலநிலை எதிர்வு கூறல்கள் போன்ற தேவைகளுக்கு இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் பயன்படுத்தப்பட உள்ளது. மேலும் செயற்கை நுண்ணறிவு துறையிலும் இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் பயன்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.